இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Penting yang saya tidak mahu kelirukan Dewan. Jangan beri subsidi kepada golongan yang paling kaya dan orang asing seperti mana kita lakukan sekarang berpuluh-puluh tahun kerana tidak ada kerajaan yang sanggup menangani masalah tersebut.
பொருளாதார வளர்ச்சிக்கு மீண்டும் புத்துயிர் அளிப்பதில் அரசாங்கம் முன்னுரிமை, பிரதமர் கூறுகிறார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு மீண்டும் புத்துயிர் அளிக்கும் முயற்சிகளுக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருகிறது. நாட்டின் பொருளாதாரத்தின் அளவை விரிவாக்கும் அதே வேளையில் அதனை சரியான தடத்திற்கு மீண்டும் கொண்டுவரும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். ஆசியாவின் பொருளாதார முன்னோடியாக ஆகும் மடானி பொருளாதார நோக்கத்திற்கு ஏற்ப உயர் வருமானம் கொண்ட நாடாக மலேசியாவை மாற்றும் முயற்சிகளை விரைவுபடுத்த பொருளாதார கட்டமைப்பில் சீர்திருத்தங்கள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று அவர் சொன்னார். அடுத்த பத்தாண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி ஆண்டுக்கு 5.0 முதல் 6.0 விழுக்காடாக இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என அவர் சொன்னார். மக்களவையில் வழங்கிய எழுத்துப்பூர்வ பதிலில் அவர் இதனை தெரிவித்தார். மடானி பொருளாதார கோட்பாட்டில் அடங்கியுள்ள 7 அம்சங்களில் ஒன்றாக விளங்கும் உலகின் 30 முன்னணி பொருளாதார நாடுகளில் பட்டியலில் மலேசியாவை இணைக்கும் அரசாங்கத்தின் திட்டம் மீதான விரிவான விளக்கம் குறித்து பச்சோக் தொகுதி பெரிக்காத்தான் உறுப்பினர் முகமது ஷியாஷீர் ஷே சுலைமான் எழுப்பிய கேள்விக்கு அளித்த பதிலில் பிரதமர் இவ்வாறு கூறினார்.
Harga ini perintah, esok minyak turun, itu je dia dengar. <laughs> Ya.
Saya ulang ya.
<laughs> Ya. Ya. Pasir Mas masa tu di sekolah lagi. Okey, tapi Pasir Mas, masa saya buat begitu, walaupun Kubang Kerian kata tidak, masa saya buat itu, semua kempen-kempen keadilan, PAS, semua gunanya itu. Saya pergi Kelantan, Kubang Kerian dengar, Kubang Kerian masa tu bukan di Kelantan. Saya pergi Kelantan, saya lupa nak sebut itu. Ini di pesan tu, minyak, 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 minyak. Iya. Tapi sekarang ini seperti yang saya sebut, tak apalah, tak apa. Okey, saya terima, tak ada masalah. Apakah saya sebut dulu? Ya, saya sebut. Tapi saya dah bagi tahu, harga minyak masa itu di Saudi 50 sen. Harga kita RM2.5 sen. Dah tahu pun. Cuba ulang itu di Sungai Bakap. Selamatlah saya.
Baik, jadi ini tentang penyasaran subsidi setakat ini, baik. Setakat ini belum ada kertas dasar yang boleh membawa kita untuk melaksanakan dengan cepat. Itu saya boleh beritahu. Ya. Ada kajian daripada dulu, kita dulu ada, tetapi kita fikir lebih baiklah kita lihat dulu langkah-langkah yang diambil kena elektrik, ayam, penyasaran diesel, itu tiga dibuat tahun ini.
இந்நாட்டில் 363 தமிழ் பள்ளிகளுக்கு 25.41 மில்லியன் ரிங்கேட் நிதி உதவி. மலேசியாவின் உணர்விற்கு ஏற்ப கல்வி அமைச்சகம் நாட்டின் நல்வாழ்வு மற்றும் கல்வியின் தரத்தை மேம்படுத்த முனைப்பான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான அரசு உதவி பெறும் பள்ளிகளை மேம்படுத்தவும் சிறு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் அமைச்சகம் 134.44 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு செய்துள்ளது என்று பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ. சிவக்குமார் கூறினார். நாடாளுமன்றத்தில் எனது கேள்விக்கு பதிலளித்த மலேசிய கல்வி அமைச்சகம் உள்ளூர் பள்ளிகள் உட்பட அனைத்து பள்ளிகளுக்கும் உள்கட்டமைப்பு மற்றும் கல்வி உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவதில் தங்கள் உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தியது. இது மலேசிய மடானியின் மையத்தில் உள்ள சமத்துவம் மற்றும் உள்ளடக்கத்தின் மதிப்புகளை பிரதிபலிக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் அக்கறையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட தலைமையின் பலனாக தமிழ் தேசிய வகை பள்ளி தற்போது குறிப்பிடத்தக்க அளவில் பயனடைகிறது. மொத்த ஒதுக்கீட்டில் 25.41 மில்லியன் ரிங்கெட் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் அந்தஸ்துள்ள 363 தமிழ் தேசிய வகை பள்ளிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். ஒவ்வொரு பள்ளியும் அந்தந்த பள்ளி மேலாண்மை வாரியத்தின் விண்ணப்பத்திற்கு உட்பட்டு கழிப்பறைகளை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் 70,000 ரிங்கிட் பெற வாய்ப்பு உள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமரின் முன்முயற்சி மற்றும் பள்ளி மாணவர்களின் நலனில், குறிப்பாக தமிழ் தேசிய வகை பள்ளியின் நலனில் அக்கறை கொண்டுள்ளதற்காக அவர்களுக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மலேசிய மடானியின் பார்வைக்கு ஏற்ப கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும் தரமான மனித மூலதனத்தை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இந்த நேர்மறையான நடவடிக்கை பிரதிபலிக்கிறது என்று அவர் எடுத்துரைத்தார்.
செர்பகுண மலேசிய தொழிலாளர்கள் கூட்டுறவு கழகத்தின் ஆண்டு பேரவை மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. தொழிலாளர்களின் நலனுக்காக தோற்றுவிக்கப்பட்ட செர்பகுண மலேசிய தொழிலாளர்கள் கூட்டுறவு கழகத்தின் ஆண்டு பேரவை கடந்த வாரம் மலாயா பல்கலைக்கழகத்தின் மேம்பாட்டு மண்டபத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. கூட்டுறவு கழகத்தின் தலைவர் கசாலி பின் உசேன் இந்த கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார். அதன் துணைத் தலைவர் தியாகராஜன் வடிவேலு மற்றும் சங்கத்தின் செயல்முறை அதிகாரி டத்தோ குமரன் கார்மேகம் உட்பட முக்கிய பொறுப்பாளர்களும் இதில் கலந்து சிறப்பித்தனர்.
நாட்டில் சிறந்த கூட்டுறவு கழகங்களில் ஒன்றாக செர்பகுண மலேசிய தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கம் விளங்கி வருகிறது பெருமை அளிக்கிறது என்று நிருபர்களிடம் பேசுகையில் டத்தோ குமரன் கார்மேகம் தெரிவித்தார். கோவிட் நோய் தொற்று காலத்திற்கு பிறகு கூட்டுறவு சங்கம் மீண்டும் தனது செயல் திட்டங்களை விரிவுபடுத்தி தொழிலாளர்களின் நலனுக்காக இயங்கி வருகிறது. இந்த கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பியம் பெற்றுள்ளவர்கள் பெரும் நன்மையடைந்து வருகிறார்கள் என்று அவர் தமது உரையில் குறிப்பிட்டார்.
எல்லா மாநிலத்திலும் உள்ள டெலிகேட்ஸ் வந்திருந்தாங்க. ஃபுல் அட்டண்டன்ஸோடு இருந்துச்சு. இந்த வாட்டி கோரம் ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஒரு நல்ல சப்போர்ட் நம்மளுக்கு. ஸோ 2-3 முடிவுகள் எடுத்தோம் இந்த வாட்டி ஏஜிஎம்மில். அது அந்த முடிவு எல்லாத்தையும் டெலிகேட்ஸ் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க நம்மளுக்கு. அந்த சப்போர்ட் மூலிமா நம்ம இந்த வர்ற வருஷம் வந்து எடுத்த முடிவுகளை நம்ம ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்டிவாக நடத்தி முடிப்போம். இந்த வருஷம் போன வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகாதார நெருக்கடி, அப்புறம் பொருளாதார நெருக்கடியெலாம் இருந்தும் நம்ம வெற்றிகரமாக ஒரு நல்ல நியாயமான ப்ராஃபிட் செஞ்சுருக்கோம். எங்களோட மெம்பர்ஷிப்பும் ஒரு 1000 மெம்பர்ஷிப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க போன வருஷம். அப்புறமேட்டு எங்களோட ஷேர் கேபிட்டலும் ஒரு நல்ல அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. டோட்டலாக எங்களோட அசட் இப்போ வந்து 14 மில்லியன் போன வருஷத்துலேருந்து போன வருஷம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 14 million increment of asset. So that shows நம்மளோட கொப்பராசி வந்து ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இத்தனை அன்சர்டன்ட்டி இருந்தும் நம்ம ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணிட்டு வந்துருக்கோம். அதில் வந்து நம்மளோட கொப்பராசியில் இருக்கிற போர்ட் மெம்பர்ஸ், அப்புறமேட்டு டெலிகேட்ஸ், அப்புறம் ஓவரால் மெம்பர்ஸும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க நம்மளுக்கு. ஸோ அது வந்து ஒரு ஒரு நல்ல ஊக்கத்தை கொடுக்குது. நம்ம புது மெம்பரும் இன்னும் வர வைக்கிறதுக்கு இந்த வருஷம் புது திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். சிஎஸ்ஆர்னு, அதாவது கோஆப்ரேட்டிவ் சோஷியல் சர்வீஸாக இந்த வருஷம் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 500 ரிங்கிட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் மெம்பர்ஸ்ங்களுக்கு. அது வந்து for two reasons, medical reason and also for education reason. அதோட பிராத்தரம்லாம் இதுக்கு மேலே தான் நம்ம சரி பண்ணி அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து, ஸோ மெம்பர்கிட்ட சொல்லிட்டோம், டெலிகேட்டும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த சோஷியல் சர்வீஸை இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அது இப்போ சின்னதாக ஆரம்பித்து போக போக நம்ம பெருசாக கொடுக்கலாம், பெரிய அமௌண்ட் கொடுக்க ஒரு நிலைமைக்கு வருவோம்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்கும். அது தவிர்த்து நம்ம இந்த வாட்டி வந்து புது ஃபண்டிங் அப்ளை பண்ணியிருக்கோம். நியர்லி அபவுட் 200 மில்லியன் நம்மளுக்கு புது ஃபண்டிங் வரப்போகுது. அதை வந்து நம்ம மெம்பருக்கு கடமாக கொடுத்து குறைஞ்ச வட்டியில், அதாவது ஈவன் பேங்க் ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து மெம்பர்களுக்கெல்லாம் ஒரு உதவியாக இருக்கும். அவங்களோட கடன் பிரச்சனை, அதாவது ஆளுவங்களுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வந்து இப்போ இந்த வர வருஷத்தில் வந்து இன்னும் அடுத்த ப்ரோக்ரஸாக போகிறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ப்ரோக்ரஸில் வந்து மெம்பர்களுக்கு வந்து நிறையா நல்ல ஒரு உதவி செய்கிறதுக்கு மெம்பரோட பிள்ளைங்களுக்கு, மெம்பரோட என்னது ஹெல்த்து ரிலேட்டட். எனக்கு எங்களோட கொப்பராசி கொஞ்சம் ஏஜிங்கான கொப்பராசி, அதாவது மெம்பர்ஸ்லாம் ரொம்ப காலமாக இருக்காங்க. இது இப்போ 56 இயர்ஸ் ஓல்டு கொப்பராசி. ஸோ மெம்பர்ஸ்லாம் வயசாகுது. ஸோ அவங்களுக்கு இந்த வயசான காலத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கொப்பராசி வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்யூச்சரில் முடிவு பண்ணிட்டு வரோம். நம்ம மெம்பர் ஸோ that அவங்களுக்கு வந்து இவ்வளோ காலமாக அந்த கொப்பராசியில் இருந்ததுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். So thank you very much. My board members, அவங்க போர்ட் மெம்பர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். சேர்மன் இன்ச்சே கதாலி ஹுசைன் இருக்கார், செக்ரட்டரி மிஸ்டர் ரத்னகுமார் இருக்கார், அப்புறமேட்டு ட்ரெஷரர் மிஸ்டர் ஆசை தம்பி இருக்கார், டெபுட்டி சேர்மன் மிஸ்டர் we Thiagarajan இருக்கார், அசிஸ்டன்ட் செக்ரட்டரி வந்து இன்ச்சே நோ இருக்கார், நோ ரஜினி. இவங்க எல்லாமே நம்ம board members from Penang, Taiping and also KL and Johor Bahru. 56 வருஷம். ஆமாம். இப்போ வந்து 43,000 உறுப்பினர்கள் இருக்காங்க. இது இந்த கொப்பராசியில் என்ன இந்த வருஷம் நம்ம ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம கொப்பராசி டாப் 50, டாப் 100 கொப்பராசியில் 100 ரேங்கிங்கில் வந்து 62 ரேங்கிங்கில் வந்திருக்கோம் நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக. அதாவது 100 ரேங்கிங் உங்களுக்கு பூந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் டைமாக. அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எனக்கா நம்மளுக்கு வந்து 10,000 கொப்பராசிக்கு மேலே இருக்குது கிரெடிட் கொப்பராசி. அதில் வந்து நம்மளுக்கு ஒரு 62 பிளேஸ் கிடச்சிருக்குன்னா அது வந்து பெரிய சாதனை. சுருவான் ஜெய கொப்பராசி அப்ரூவ் பண்ணி அவங்க அனலைஸ் பண்ணி கொடுத்த ஒரு ரேங்கிங் இது. ஸோ இது வந்து ஒரு பெரிய சாதனை. ரெண்டாவது பெரிய சாதனை வந்து நம்ம கொப்பராசி ஃபுல்லி ஷாரியா கம்ப்ளைன்ஸ் கொப்பராசி ஆயிடுச்சு. அதாவது இஸ்லாமிக் லோன் கொடுக்குறதுக்கு ஷாரியா கம்ப்ளைன்ஸ் தேவை, அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் இப்போ நம்மளுக்கு இருக்குது கையில். ஸோ நம்ம வந்து ஃபுல் ஷாரியா கம்ப்ளைன்ஸ் இது.
சுங்கை பாக்காப் தமான் புத்ரி குனோங்கில் அரிமா இயக்கத்தின் பிரச்சாரக் கூட்டத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள சிம்பங் அம்பாட் தமான் புத்ரி குனோங் இந்திய மக்களுடன் அரசியல் மற்றும் சமூக தலைவர்கள் கலந்து கொண்ட அரிமா எனப்படும் மலேசிய சமூக நல மறுமலர்ச்சி இயக்கத்தின் பிரச்சார கூட்டத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 40 அரசு சாரா அமைப்புகள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கின. அரிமா இயக்கத்தின் தேசிய தலைவரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் இயக்குநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன், சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ அமீருடின் ஷாரி, பினாங்கு மாநில துணை முதல்வர் டாக்டர் முகமது அப்துல் ஹமீத், பிராய் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு சோமு, ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி, நிவங்தபால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபடிலினா சிடேக், சுங்கை பாக்காப் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் ஜோஹரி, நிவங்தபால் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கரநாராயணன் உட்பட பலரும் இதில் கலந்து சிறப்பித்தனர்.
சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று தியாகராஜ் தெரிவித்தார். இங்குள்ள மக்கள் வழங்கும் ஆதரவு பெரும் உற்சாகத்தை அளிக்கிறது என்றார் அவர்.
இடைக்கால தேர்தலும் வந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நாங்கள் தீர்க்கிறது வந்து இடைக்கால தேர்தல் வந்த பிறகு இல்லை, ஏற்கனவே ஒரு மாத காலமாக நாங்கள் பல பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வருகின்றோம். கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி திரு தியாகராஜன் சங்கரன் அவர்களோடு சேர்ந்து பல பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் சென்று பல பிரச்சனைகளை, வசதி இல்லாத பிரச்சனைகள், B40 மாணவர்களுக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவிலே நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இங்கே வரும்போது பொதுநல பிரச்சனைகள் பல இருக்கிறதை நாம் எல்லோரும் அறிவோம். அது வந்து இந்த புதிய அரசாங்கம், புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கத்தில் நம்ம வந்து அதை முன்வைத்து நிச்சயமாக நம்ம அதை வந்து தீர்க்க முயற்சி செய்கிறோம் என்று இந்த நல்ல வேளையிலே குறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஜோஹரி பின் அரிஃபின் அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். நாம் ஜெயிச்சோமானால் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நல்ல வேளையிலே கூறிக்கொண்டு.
மெட்ரிகுலேஷனில் 2500 இடங்களை இந்திய மாணவர்களுக்கு ஒதுக்கிவிடுங்கள், அரசுக்கு டத்தோ சிவராஜ் வேண்டுகோள். SPM தேர்வில் 10A பெற்ற அனைத்து இன மாணவர்களும் மெட்ரிகுலேஷன் பயில வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவு பிறப்பித்தார். இருப்பினும் இந்திய மாணவர்களுக்கு என்று 2500 இடங்களை ஒதுக்கினால் எவ்வித பிரச்சினையும் இயலாது. பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களுக்கு 10 விழுக்காடு இடங்கள் ஒதுக்கப்படும் வேளையில் அதில் இந்திய மாணவர்களுக்கு இடம் கிடைப்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. பிரதமர் அறிவிப்பு ஒருபுறம் இருக்க இந்திய மாணவர்களுக்காக 2500 இடங்களை ஒதுக்க வேண்டும் என்பதே எங்களின் கோரிக்கையாகும் என்று செனட்டர் டத்தோ சிவராஜ் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்கள் பதின்ம வயதினர் மத்தியில் மனநல பாதிப்பு 2 மடங்கு அதிகரிப்பு, சுகாதார அமைச்சு கவலை. சிறுவர்கள் மற்றும் பதின்ம மத்தியில் மனநல பாதிப்பு 2019ஆம் ஆண்டை காட்டிலும் 2 மடங்கு அதிகரித்து கடந்த ஆண்டு 9,22,318 சம்பவங்களாக பதிவானதாக சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அகமது கூறினார். 5 முதல் 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த பாதிப்பை எதிர்நோக்கியவர்களாக உள்ளதை தேசிய நோய் பாதிப்பு மருத்துவ ஆய்வு காட்டுவதாக அவர் கவலையுடன் தெரிவித்தார். மலேசிய மடானி கோட்பாட்டிற்கு ஏற்ப சிறுவர்கள் மற்றும் பதின்ம வயதினர் மத்தியில் காணப்படும் மனநல பிரச்சினைக்கு தீர்வு பொறுப்பை அரசு துறைகளையும் தாண்டி அனைத்து தரப்பினரும் ஏற்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். 10 கிலோகிராம் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் எதிர்வாதம் புரியும்படி கணவருக்கு உத்தரவு, மனைவி விடுவிக்கப்பட்டார்.
5 ஆண்டுகளுக்கு முன் 10 கிலோகிராம் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் எதிர்வாதம் புரியும்படி கணவர் மொஹிண்டர் சிங்கிற்கு ஈப்போ உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்தது. இவருக்கு எதிராக குற்றச்சாட்டை நிரூபிப்பதில் அரசு தரப்பு வெற்றி பெற்றதை தொடர்ந்து எதிர்வாதம் புரியும்படி இவருக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி டத்து அப்துல் வஹாப் உத்தரவு பிறப்பித்தார். அதே சமயம் இவரின் மனைவி பிரமிளா இந்த குற்றச்சாட்டில் இருந்து விடுதலை செய்யப்படுவதாக அவர் சொன்னார். இவருக்கு எதிராக குற்றச்சாட்டை நிரூபிப்பதில் அரசு தரப்பு தோல்வி கண்டது என்றார் அவர். கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் திகதி செம்மோர் பண்டர்பரு கிளாபாங் என்ற இடத்தில் போதைப்பொருள் கடத்தியதாக தம்பதி மீது குற்றம் சாட்டப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.